ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பரிசாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு தேர்தலுக்கு முன்பாகவே பல நலத்திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தற்போது ஒரு கோடி பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பெண்களிடமிருந்து மிகுந்த வரவேற்பு பெற்ற இந்த திட்டத்திலிருந்து விடுபட்ட உதவியை அரசு வழங்கியவர்களுக்கு இருபத்தி எட்டு லட்சம் பெண்கள் விண்ணப்பித்த நிலையில் ஆய்வு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. தகுதியானவர்களுக்கான தொகை டிசம்பர் பதினைந்து முதல் வங்கிக் கணக்கில் சேரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எத்தனை விண்ணப்பங்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டன என்பதை அந்தந்த நாளில் அரசு அறிவிக்கும். பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டபடி இருபது லட்சம் லேப்டாப்பும் வழங்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் செவ்வனே செயல்படும் நிலையில் இந்த ஆண்டு ரொக்க உதவி வழங்கப்படலாம் என அதிக எதிர்பார்ப்பும் உள்ளது. கடந்த ஆண்டு ரொக்க தொகை நிறுத்தப்பட்ட நிலையில் தேர்தல் நெருங்கும் சூழலில் அரசு மீண்டும் ஒரு உதவியை அறிவிக்கக்கூடும் என அரசியல் வட்டாரங்கள் கணிக்கின்றன. தலா மூவாயிரம் வழங்கினால் செலவு ஆறாயிரத்து எண்ணூறு கோடி, ஆறாயிரம் வழங்கினால் பதிமூணாயிரத்து அறுநூற்று இருபது கோடியாகும். இறுதி முடிவு ஜனவரி முதல் வாரத்தில் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத் திட்டம், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், புதுமைப்பெண், விடியல் பயணம், காலை உணவுத் திட்டம் என போன்ற பல நலத்திட்டங்கள் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ளன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு பெண்கள் மற்றும் இளைஞர்களை நேரடியாக சேரும் மூன்று பெரிய திட்டங்களை அரசு அவசரப்படுத்துகிறது. லேப்டாப், மகளிர் உரிமை விரிவாக்கம் மற்றும் பொங்கல் ரொக்க உதவி ஆகியவை மக்கள் ஆதரவை அதிகரிக்கக்கூடும்.